Welcome back to P L S Super Bazar multi brand showroom. Brand ரேட்டத்தை கம்மி விலையில வாங்கினா நம்ம P L S Super Bazaar வாங்க. இப்போ தீபாவளியோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டாசு கிளப்பிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்மையான ரெஸ்பான்ஸு, ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இப்போ கிரைண்டர்ஸ் ஆர்டர் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்க, எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்க கேட்டுட்டே இருக்காங்க. முதல் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், கிரைண்டர் ஆர்டர் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது சிக்ஸ் டு செவன் டேஸ் ஆகும் அப்படின்ட்டு, ஒர்க்கிங் டேஸு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹாலிடேஸ் வேறு வந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்மளால் டக்குன்னு டிஸ்பேச் பண்ண முடியல. நான் கொரியரும் லீவ் வந்துட்டு. ஸோ இப்போ திருப்பி வந்து இன்னிலேருந்து தான் நம்ம டிஸ்பேட்ச்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம் பழைய ஆர்டர்ஸ்க்கெல்லாம். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து எங்களுக்கு குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஏற்கனவே வந்து ட்ரைப்ளைக்கெல்லாம் போட்டிருக்கோம், இன்னும் நிறைய ட்ரைப்ளை வீடியோஸ் நம்மளுக்கு போட போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட ஒரு கேட்ட ஒரு ப்ராடக்ட் என்னென்னா, நம்மளுக்கு வந்து புல்லட் மிக்சி கேட்டே இருந்தாங்க. பிராண்டடாக போடுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் நிறையா போடுறாங்க, அன்பிராண்டட் நிறையா வருது, ப்ரைஸும் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சுன்னா அது கம்ப்ளைண்ட் வருதுங்க, சர்வீஸ் பண்ண முடியல. ஸோ நம்மளுக்கு ஒரு பிராண்டடான ஒரு புல்லட் மிக்சிக்கு ஒரு ஆஃபர் போடுங்க, தீபாவளி ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொன்னதால இன்றைக்கி ஒரு நாலு மாடல் புல்லட் மிக்சி வச்சுருக்கேன். இல்லை ரெண்டு மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டீஜோடது, இன்னும் ரெண்டு மாடல் வந்து பேனசோனிக்கோடது. ஸோ பேனசோனிக் நம்ம சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை, குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுமே பெரிய பிராண்டு, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸு, இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஒவ்வொரு புல்லட் மிக்சிக்காக ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே மிக்சி வச்சுருப்பீங்க. ஸோ மிக்சி இல்லாத வீடே இருக்காது. பட் அப்புறம் எதுக்கு இந்த புல்லட் மிக்சி, ஏன் புல்லட் மிக்சி இவ்வளோ கிரேஸ்? ஏன்னா மிக்சி வச்சுருந்தவங்களும் சரி, இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் மிக்சிக்கு மேலே ஒரு தனி கிரேஸ் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மிளகு கூட இதில் வந்து நம்ம க்ரஷ் பண்ண முடியும். அதாவது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ நீங்கள் ஒரு மிக்சியில் போடுறீங்க, கொஞ்சமாக பெப்பர் போட்டு கொஞ்சம் குவான்டிட்டி எதுவும் இருந்தாலும் அது சரியாக கிரைண்ட் பண்ணாது. ஒரு மினிமம் குவான்டிட்டி இருந்தாலும் அது கிரைண்ட் பண்ணும். ப்ளஸ் இந்த புல்லட் மிக்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு பெப்பர் போட்டால் கூட அது சூப்பராக க்ரஷ் பண்ணி கொடுத்துரும். நம்ம நிறைய வீடியோஸ் அதை செஞ்சும் காமிச்சிருக்கோம். ஸோ அதான் புல்லட் மிக்சிக்கு மக்கள் போய் இன்னும் கேட்டுகிட்டே இருக்கிறது. ப்ளஸ் போர்ட்டபிலிட்டி ஈஸியாக நம்ம கேரி பண்ணிக்கலாம். இடத்த வந்து ரொம்ப கம்மியாக ஸ்பேஸ் வந்து ஆக்குப்பை ஆகும். ஸோ யூனிட்டே இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ப்ளஸ் இன்னொரு புல்லட் மிக்சியோட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லெஸ் பவர். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி எடுத்தீங்கன்னா மினிமம் அறநூறு வாட்ஸு, எழுநூற்றம்பது, ஐநூறு வாட்ஸு, எழுநூற்றம்பது வாட்ஸ், ஆயிரம் வாட்ஸ் அப்படின்னு போகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு முந்நூற்றம்பது வாட்ஸு, ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸ் இப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கும். பட் ஆர்பிஎம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது பவர் லெஸ் பவர் கன்செப்ஷன் இருக்கும், பட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹையாக இருக்கும். ஸோ அதான் புல்லட் மிக்சியோட அட்வான்டேஜ். ஸோ இதை இந்த மாதிரி ரீசன்ஸ்னால தான் மக்கள் எல்லாருமே புல்லட் மிக்சி வந்து நிறையா ப்ரிஃபர் பண்ணுறது வேணும்னு நினைக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாலு மாடல் நம்ம வச்சுருக்கோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேடு வரும் நம்மளுக்கு. ஒரு பிளேடு பார்த்தீங்கன்னா ட்ரை அரைக்கிறதுக்கு, ஸோ இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா ட்ரை அரைக்கிறதுக்கோசரம் வருது. அதாவது நம்ம ஒரு பெப்பர் கூட அதில் போட்டு நம்ம சூப்பராக க்ரஷ் பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெட் அரைக்கிறதுக்கு நம்ம சட்னி எல்லாம் பண்ணுறீங்க, அப்படின்னா மில்க் ஷேக்ஸ் பண்ணுறீங்க, ஜூஸஸ் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மிக்ஸி எடுக்கணும். சரி, இதில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஜூஸ் போட்டிங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு நம்ம கேரி பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு இது வருது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெட் அரைக்கிறதுக்கு. ஸோ இந்த ரெண்டு பிளேடு பார்த்தீங்கன்னா எல்லா மிக்சிலையுமே, எல்லா மாடல் புல்லட் மிக்சிலையுமே காமனாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இது வந்து ப்ரெஸ்டீஜோட எக்ஸ்பிரஸ் மிக்சின்னு சொல்லுவோம். நிறைய வாட்டி நம்ம இது வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த மிக்சி என்னென்னா நம்மளுக்கு புல்லட் மிக்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாரை வந்து நம்ம ரிவர்ஸ் எடுக்கணும். இப்போ நார்மலாக மிக்சியை பார்த்தீங்கன்னா மேலே கேப் வந்து மேலே இருக்கும், நம்ம அப்படியே எடுத்துப்போம். ஸோ இதில் இருக்கும்போது நம்ம எடுத்துட்டு ரிவர்ஸ் எடுத்து எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி எடுத்து பண்ணிங்கன்னா அதே மாதிரி லாக்கிங்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் ஆன் ஆகிடும். வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஓடிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் அரைக்க கூடியது. ஒரு ten seconds, twenty second, thirty செகண்ட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து கிரைண்ட் பண்ணி முடிச்சிடும். அவ்வளோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு கிரைண்ட் பண்ணோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ். இந்த ப்ரெஸ்டீஜில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸு ரெண்டு ஜாரோட நம்மளுக்கு வரும். ஸோ இதோட ப்ரைஸ் இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறோம், டூ ஒன் ஒன் நைனுக்கு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வாட்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் வரும். டூ இயர்ஸ் வந்து மோட்டருக்கு வாரண்டியோடு வரும். பிராண்டட் கஸ்டமர்ஸ் கேட்குற ரீசன் வாரண்டி, அவங்க அங்கே நியரஸ்ட் இடத்துலேயே போய் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான். ப்ரெஸ்டீஜோ இன்னைக்கு போட்டிருக்க பேனாசோனிக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ அவங்க நியரஸ்ட் இடத்துல போய் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அதுக்கும் இப்போ வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூட்ரி ஜெட் அப்படின்னு சொல்லி மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். இப்போ நார்மலாக முதல்ல நான் காமிச்ச எக்ஸ்பிரஸ் மிக்ஸில் ஆன் ஆஃப் சுவிட்ச் கிடையாது. நீங்கள் அது போட்ட உடனே டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆன் ஆகிடும். இதில் வந்து நம்மளுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் பீப்புளெலாம் இருக்கும், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க வந்து வச்சு அப்படியே ஆன் பண்ணால் டக்குன்னு ஆன் ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசரம் இங்கே ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து வேணும்னா எப்போ மிக்ஸி மாதிரியே நீங்கள் இதை ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ ஆன் ஆஃப் ரெண்டுமே பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு வந்து ரெண்டு ஜார் வரும். ஒன்று ட்ரை அரைக்கிற ஜாரு, இன்னொன்று வந்து வெட் அரைக்கிற ஜாரு. இதில் வந்து டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம முதல்ல பார்த்ததுல ஒரு டூம் ஷேப்பில் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு ஃப்ளாட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ரிச்சாக நம்மளை பார்க்குறது லுக்காக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுத்துலையுமே நம்ம வந்து இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிக்சியில் அரைச்சோன்னா மிச்சத்தை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கண்டெய்னரில் போய் நம்ம ஸ்டோர் பண்ணி ஆகணும். ப்ளஸ் இதில் ஒரு சட்னி அரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, நீங்கள் பிளேடை வந்து நீங்கள் சப்போஸ் இது வந்து நான் சொல்லியிருக்கேன் ட்ரை அரைக்கிறதுக்கு, இது வந்து வெட்டு அரைக்கிறதுக்கு. ஸோ வெட்டு அரைக்க நாலு பிளேட் இருக்கிறது வந்து வெட்டு அரைக்கிறதுக்கு. ஸோ இதோட ஜாரே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு ஒரு டம்ளர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ் இது மாதிரி வாட்டர் பாட்டில் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் ஒரு கிரிப்பும் இருக்கும் கையை பிடிச்சிக்கிறதுக்கு. சப்போஸ் ஏதாவது ஜூஸ் ஏதாவது நீங்கள் இதில் பண்ணுறீங்க அப்படின்னா ஜூஸை பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு ஜிப்பர் கேப் இருக்கும். இதை போட்டு நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். மில்க் ஷேக்ஸ் பண்ணுறீங்க, ஜூஸ் பண்ணுறீங்க, ஃப்ரெஷ் ஜூஸஸ் பண்ணோம் அப்படியே நம்ம பேக்கில் வச்சு அப்படியே நம்ம ஈஸியாக கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்கோசரம் தான் இந்த ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க.
ஜூஸ் ஏதாவது போட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஸ்டோர் பண்ண ஒரு சட்னி அரைக்கிறீங்க, கொஞ்சமாக நிறையா சட்னினா இதில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சட்னி அப்படின்னா இந்த பிளேடு, இந்த நாலு பிளேடில் சின்ன கண்டெய்னர் போட்டு கூட நீங்கள் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இந்த சட்னி மிச்சமாச்சு அப்படின்னா அப்படியே எடுத்துங்க. இதுக்கு ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க, இந்த கேப்பை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ அதான் பெரிய அட்வான்டேஜ். ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லீக்காக ரொம்ப ரிச்சாக நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பிளேடோட வரும். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸு, இதுக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி மோட்டருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபோர் டபுள் நைன், ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. இதுவும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே special price, Deepavali price. So ஸ்பெஷலான ப்ரைஸு, ஸ்டாக்ஸ் வந்து அளவாக தான் இருக்குது. வேணுன்றங்க சீக்கிரமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேனசோனிக் ஒன்று. ஸோ பேனசோனிக்கில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த ரெண்டு மாடல் பார்த்தோம். இந்த ரெண்டு மாடலையுமே நம்மளுக்கு எப்படி நம்ம இந்த ப்ரெஸ்டீஜோட செகண்ட் மாடல் பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் நம்மளுக்கு சுவிட்ச் கொடுத்துருப்போம், ஆன் ஆஃப் சுவிட்ச். நம்ம ரெண்டு மாடலுமே ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்துடும். பேனசோனிக்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நமக்கு வந்து நார்மலாக அவங்க மிக்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எப்படி இருக்குன்னா ஒரு ஐநூறு வாட்ஸ் மிக்சி, அவங்க ஐநூறு வாட்ஸ் பவர் அப்படின்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வாட்ஸ்க்கு இருக்கும். அதான் அவங்களோட ஸ்பெஷல். அதாவது வாட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் அவங்களோட பேனசோனிக்கோட எல்லா மாடலுமே. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது வாட்ஸ் தான். ஆனால் நீங்கள் லோடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அறுநூறு வாட்ஸ்க்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அந்த பர்ஃபார்மன்ஸ் இது கொடுக்கும். அதுதான் இதோட ஃபீச்சர், பேனசோனிக்கோட ஃபீச்சர் அதுதான். ஸோ அதே மாதிரி டியூரபிலிட்டி நம்ம கேட்க வேணாம். பேனசோனிக்கோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ரெண்டு மாடல் வருது. ஸோ ரெண்டு மாடலுமே த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ், ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ்க்கான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஒன்றுத்தில் வந்து ரெண்டு ஜாரு, இன்னொன்றுத்தில் மூணு ஜார், அவ்வளோதான் வித்தியாசம். எக்ஸ்ட்ரா ஒரு ஜார், இந்த ஜார் நம்மளுக்கு கிடைக்கும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை ஜிப்பர் முதலே சொன்ன சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு இதில் சட்னி அரைச்சிட்டோம், மில்க் ஷேக் பண்ணிட்டோம், இன்னொரு இது வேணும்னா நம்ம இந்த இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளேடு வர பிளேடு வந்து ரெண்டு பிளேடு தான், ஒன்று ட்ரைக்கு ஒன்று வெட்டுக்கு ரெண்டு பிளேடு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா இந்த கண்டெய்னர் மட்டும் தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு சப்போஸ் ஒன்றுல மில்க் ஷேக் அரைச்சிட்டோம், இன்னொரு சட்னி அரைக்கணும்னா டக்கு தேடிட்டு இருக்க வேணாம், இன்னொரு கண்டெய்னர் கொடுத்துருப்போம், அதில் வச்சு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கும் நம்மளுக்கு அது மாதிரி லிட்டு வந்துடும், லிட்டு போட்டுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் அரைக்கும் போது நம்ம பெப்பர் ஏதாவது க்ரஷ் பண்ணுறீங்க, பெப்பர் ஏதாவது க்ரஷ் பண்ணும்போது இல்லை ஸ்ப்ரிங்க்லர் லிட்டு கொடுத்துருப்பாங்க, ஹோல்ஸ் இருக்கும். பண்ணிங்கன்னா அப்படியே இதை போட்டு லாக் பண்ணிட்டு நம்ம சேலட்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆம்லெட் போடுறீங்க அப்படியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் த்ரீ ஜார், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டூ சிக்ஸ் டபுள் நைன் கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து ரெண்டு ஜார் வருது பார்த்தீங்கன்னா two four double nine. So ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இது வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்போது, இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். இந்த பேனசோனிக்கில் பிளேடில் இன்னொரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பிளேடில் என்னென்னா, இப்போ நம்ம Prestige பார்க்கும்போது என்னென்னா ட்ரைக்கு வந்து ரெண்டு பிளேட் இருக்கும், வெட்டுக்கு வந்து நாலு இது இருக்கும். ஸோ இதில் வந்து ட்ரைக்கு வந்து நாலு பிளேட் இருக்கும், ப்ளஸ் வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பிளேட் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ ரெண்டு பிளேட் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா அது வந்து வெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, இதுவாக இருக்குது ட்ரைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் ப்ரைஸு. ஸோ நிறைய அன்பிராண்டடே இந்த ப்ரைஸில் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம பிராண்டடே உங்களுக்கு வித் டூ இயர்ஸ் வாரண்டியோட பக்கத்துலேயே உள்ள சர்வீஸ் சென்டர்லேயே நீங்கள் போய் சர்வீஸ் பண்ணிக்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே ஸ்டாக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஏன்னா அளவான ஸ்டாக்ஸ் தான் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமே ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா தீபாவளி சேல்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்க. இது எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம், லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஃபோன் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. இல்லை அப்படின்னா நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம P L S Super Bazaar எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் சாய்பாபா கோயிலேருந்து சிவானந்தா காலனி போகிற வழியில் ஒரு ரயில்வே பிரிட்ஜ், ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜ் ஒன்று வரும். அந்த பிரிட்ஜில் இறங்கி ஏறின உடனே பார்த்தீங்கன்னா இமீடியட் லெஃப்ட்டு லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிடி மாருதி சர்வீஸ் இருக்கும். பக்கத்தே நம்ம P L S Super Bazaar போட்டிருக்கோம், தாண்டி போயிடாதீங்க. ஸோ இமீடியட் லெஃப்ட் அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா நாலாவது பில்டிங் நம்ம P L S Super Bazaar. So முதலிய சொன்ன மாதிரி நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சதோ சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு போட்ட இந்த தீபாவளி ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான தீபாவளி ஆஃபர்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். And then bye from P L S.